கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனுஷனுடைய வெற்றி என்பது என்ன? அவன் தெரிந்து கொண்ட தொழிலினால் அல்ல, அந்த தொழிலை எப்படி நிறைவேற்றினான் என்பதல்ல, அவன் எவ்வளவு சந்தோஷமாய் வாழ்ந்தான் என்பதனால் அல்ல. அவன் தன் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது நான் வெற்றியாய் வாழ்ந்தேன் அல்லது என் வாழ்க்கை தோல்வியில் முடிந்தது என்று சொல்லி உணர்வதில் தான் இருக்கிறது. நம்மை நாமே சீர்தூக்கி பார்த்து நான் என்னுடைய வாழ்க்கையை எப்படி வெற்றியாய் நடத்தினேன் என்று சீர்தூக்கி பார்க்கும்போது அவன் அடைகிற திருப்தியில் தான் அவனுடைய வெற்றி இருக்கிறது என்று சொல்லி வின்ஸ் லம்பாதி என்ற ஒரு உளவியலாளர் சொல்லுகின்றார். நாம் வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது அநேகருக்கு நாம் செய்யக்கூடாது செய்து விட்டோம், நம்மால் அநேக காரியங்களை செய்து முடிக்கவில்லை என்று வருத்தம் இருக்குமானால் அவர்கள் வெற்றி பெற்றவர்கள் அல்ல. நான் செய்ய முடிந்ததை செய்தேன், என்னால் முடிந்த எல்லாவற்றையும் நான் நிறைவேற்றி விட்டேன் என்று நினைப்பவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள். பவுலப்போஸ்தலன் தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கென்று பெரிய காரியங்களை செய்தார். எருசலேமுக்கு போனால் கர்த்தருடைய நாமத்தினாலே துன்பப்படுத்தப்படுவோம், மரண ஆக்கினைக்குள்ளே தீர்க்கப்படுவோம் என்று அறிந்திருந்தும் அவர் எருசலேமுக்கு சென்றார். ராஜாக்களுக்கு முன்பாக நிறுத்தப்பட்டார், சாட்சியிட்டார். கடைசியிலே மரணத்தை எதிர்பார்த்து அவர் இருக்கும்போது அவர் சொல்லுகின்றார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக் கொண்டேன் என்று சொல்லுகின்றார். ஆம், தன்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்க்கும்போது கர்த்தர் தன்னை கொண்டு செய்ய நினைத்தவைகளை செய்து முடித்தார். நான் கீழ்ப்படிந்திருந்தேன், அவர் நிறைவேற்றினார். எனவே நான் செய்ததெல்லாம் ஒரு போராட்டம் தான். அந்த போராட்டத்தை வெற்றியாய் முடித்தேன். நான் காத்துக்கொள்ள வேண்டியது ஒன்றுதான், அது விசுவாசம். அந்த விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். அதன் காரணமாக நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நீதிபதியாகிய கர்த்தர் அதை எனக்கு அந்நாளிலே தருவார். எனக்கு மாத்திரமல்ல, அவருடைய பிரசன்னமாக்குதலை விரும்பும் யாவருக்கும் தருவார் என்று நம்பிக்கை ஊட்டும் வசனங்களை சொல்லுகின்றார். ஆம், விசுவாசத்திற்குள்ளே நல்ல போராட்டத்தை போராடு என்று சொல்லி இளம் ஊழியக்காரர்களை அவர் ஊக்குவிக்கின்றார். எனவே கிறிஸ்துவுக்குள் நம்மை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிறவர்களாக நாம் இருப்போமானால் நாம் நல்ல போராட்டத்தை போராடுகிறோம். நாம் கர்த்தரிடத்தை நீதியின் கிரீடத்தை எதிர்பார்ப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.